Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான வல்லாரைகூட்டு தாங்க செய்ய போகிறோம். ஞாபக சக்தியை அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு வல்லாரையே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க முதல்ல. அதில் மண் பாருங்கள், மண்ணெல்லாம் இருக்குது. ஒரு மூணு தடவை கழுவி அதை பொடி பொடியாக வெட்டி எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு இரநூறு கிராம், சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு, அதை ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ஆறு, தக்காளி ரெண்டு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துச்சு பாருங்கள். வெந்ததை கடைஞ்சி ஒரு மத்து இருந்தால் மத்தில் எடுத்து கடைஞ்சிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களால் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா முழுசாக மையக்கூடாது, கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும். இந்த வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா ரத்தத்தையும் சுத்தம் பண்ணுங்க. ஞாபக சக்தி மட்டும் இல்லை, ரத்தத்தையும் சுத்திகரிக்கும். ரத்தத்தில் கெட்ட கொழுப்புகள்லாம் எடுத்துரும். ஒரு வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், வாணல் சூடான உடனே கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு பல், அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். இது வதங்கியாச்சு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன பசங்க சாப்பிட்றாங்கன்றதுனால கொஞ்சம் கம்மியாக போடுறோம். அது வதங்கின உடனே அந்த வல்லாரைக்கீரையை கட் பண்ணி வச்சதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். கீரை எண்ணெயிலே வதங்கணும். பாருங்கள், வதங்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சிம்மிலே வச்சு மெதுவாக வேகட்டும். உப்பு போட்டுங்க. இப்போ உப்பு போட்டு கலந்து வதக்குவோம். வதங்கிட்டே இருக்குது. வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா உடலில் ஏற்பட்ட புண்களை எல்லாம் நீக்குங்க. நல்லா வதங்கிச்சு பாருங்கள். உடல் சோர்வை கூட நீக்கும். இப்போ அந்த பருப்பை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. குக்கரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதிகம் ஊற்றிக்குவோம். கூட்டுன்னும் போது கெட்டியாக தான் இருக்கணும். கலந்து விட்டு உப்பு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கோங்க.
நல்லா கலந்து கலந்து மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி விடுவோம். இந்த கீரை நல்லா வேகணும். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்குது கீரை. லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம் மேலே. அது வந்து குழம்புக்கு ஒரு ஷைனிங் கொடுக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட சூடாக இட்லி, தோசை, சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். அரிப்பு, சொறி, சிரங்கு அந்த மாதிரி இது கூட வல்லாரைக்கீரை சாப்பிட்லாம், இல்லை சட்னி பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சூடு சூடாக இட்லியோடு இதை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான இட்லி வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.